பாஹும் அரவிந்ததளாயதாட்சம் ராமம் நிஷாச்சர விநாசகரம் நமாமி. ஆஜானுபாகும். உத்தம புருஷனுடைய லட்சணம் எப்படி இருக்கணும் தெரியுமா? அவனுடையதான தோள் இருக்க, அந்த கை இருக்க, அதில் முழந்தாள் வரையிலும் வரணும். உட்காரச்சே இல்லை, நிக்கச்சே. ஆஜானுபாகும் அரவிந்ததளாயதாட்சம், செந்தாமரை போன்றதான அந்த திருக்கண்கள். இப்பொழுது எம்மனோரால் இயம்புதற்கு எளிதேயார்க்கும் செப்பரும் குணத்திராமன் திருமுகச் செவ்வி நோக்கின் ஒப்பதே பின்பும் அவ்வாசகம் உணரக் கேட்ட அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மான்னு சொல்றார். ராமன் அந்த வில்லை உடைத்த பொழுது தயரதன் புதல்வன் என்பார், தாமரை கண்ணன் என்பார், புயல் இவன் மேனி என்பார், பூவையும் உருவம் என்பார், மயலுடை துலகம் என்பார், மானுடன் அல்லன் என்பார் என்று பலவிதமாக மக்கள் ராமனை வர்ணிக்கிறார். இப்படி ஒருத்தருக்கு கண்களில் ஒரு ஈடுபாடு, ஒருத்தருக்கு முகத்தில் ஈடுபாடு. அண்ணலின் திருமுகம் கமலம் ஆம்யனில் கண்ணுக்கு வேறு என்ன உமை காட்ட முடியும்? அவருடைய திருமுக மண்டலம் கமலம் அப்படின்னு சொல்லிட்டா கண்ணுக்கு நான் என்னத்தை காமிக்க முடியும் இல்லையா? சூர்பனக ராமனை பற்றி சொல்லும் பொழுது தருணௌ ரூப சம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ சீரகிருஷ்ணாஜினாம்பரோ அப்படின்றார். என்ன அழகு, என்ன காம்பீரியம், என்ன ஒரு ஸ்டைலு. இந்த பசங்கள்லாம் இப்போ ரெமோ அப்படின்றாலும் இல்லையோ, ரெமோ இல்லை அது ராமு. ராமனுடைய அழகை சூர்பனக பார்க்கிறா. தருணோ ரூப சம்பன்னோ சுகுமாரோ அப்படின்றா.
ராமனுக்கு ரெமோன்னு இன்னொரு பேர் தரீங்களே இப்போ
ராமன் தான் ரெமோவா வந்திருக்கு.
நவீன கால ரெமோ.
ராமன் தான் இவ ரெமோன்னு சொல்லிட்டு இருக்காளே தவிர்த்து அவன் தான் ராமன். மைதில நகர சுலோச்சனாலோச்சன சகோர சந்திரா, மிதிலா நகரத்து பெண்களாகிற சகோர பட்சிகளுக்கு சந்திரன் ராமன் வர்ணிக்கிறார். அனுமார் சொல்றார், ஆயதாச்ச சுவிருத்தாச்ச பாகவ பரிகோபமாக சர்வபூஷண பூஷார்கா கிமர்த்தம் ந விபூஷிதாக. சொல்லிட்டே போலாம், வர்ணிச்சுட்டே போலாம். அதான் இவன் அழியா அழகு என்னும் வடிவு உடையான். குகன் ஒரே வார்த்தையில சொல்லிட்டான், ஐயப்பா இவெல்லாம் எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது, பியாண்ட் அவர் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுண்டு அந்த குழந்தையை பார்க்கும் பொழுது, அந்த குழந்தையினுடைய திருமுக மண்டலத்தை பார்க்கும் பொழுது ஒரு தாயான யசோதை கௌசல்யாதேவி எப்படி பார்த்திருப்பானோ, தசரதன் எப்படி அனுபவிச்சிருப்பானோ, ஏன் அதை பார்த்து பார்த்து விஸ்வாமித்திரர் ஆச்சரியப்பட்டார். விஸ்வாமித்திரர் எப்படி ரசிச்சிருப்பாரோ அந்த ரசனையில் அந்த ஸ்ட்ரக்சரில் இப்போ ராமபிரானுடைய அழகிய திவ்யமங்கள விக்கிரகம், ராம்லாலா விக்கிரகம், அந்த சிற்பி அவருடைய சிந்தனையில் ராமபிரானை நிறுத்தி மனசுல அந்த ராமபிரானுடைய உருவத்தை அப்படியே அவர் தியானித்து அவருக்கு ராமன் எப்படி காட்சி அளித்திருக்காரோ அதை கொண்டு தான் அவர் வடித்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
அந்த புன்னகை தவழும் முகம் சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரிய தரிசனம்னு வால்மீகி ஒருவர். சந்திரனை போல மூஞ்சு, அந்த சந்திரனை பார்க்க பார்க்க ஒரு ரசனை இருக்கும்ல நமக்கு, எப்போ பார்த்தாலும் அந்த சந்திரனை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும்ல. அந்த மாதிரி இந்த ராம்லாலா முகத்தை திருப்பி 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 பார்க்கணும்னு ஆசைப்படும், ஆசை வருது பாருங்க. அதீவ பிரிய தரிசனம், மீண்டும் மீண்டும் பார்க்கணும். ஆடவர் பெண்மை அவாவும் தோழினாய் கம்பன் பேசுவார். புருஷர்கள் கூட ராமனுடைய அழகை பார்த்து நாங்கள்லாம் பொண்ணா பிறந்திருக்கூடாதான்னு. பும்சாம் திருஷ்டி சித்தாபகரணம், இது வால்மீகி ராமாயணத்துடைய டிரான்ஸ்லேஷன். புருஷர்களே ஒரு ஆண் ஆண்மகனே பார்த்தா எவ்வளோ அழகா இருக்கு, இந்த சப்பி சீக்ஸ், ரோசி லிப்ஸ் அப்படிலாம் கொஞ்சம் பாருங்க. அந்த மாதிரி அந்த வடிவழகு அந்த அந்த சிற்பி தன்னுடையதான ஒரு சிந்தனையில் பல ராமாயணங்களை பார்த்து பல ராமபிரானுடைய வடிவழகு பாடல்களையும் கீர்த்தனைகளையும் மற்றும் ஸ்லோகங்களையும் பாசுரங்களையும் பார்த்து அனுபவித்து தியானித்து இப்படி ஒரு வடிவழகான ஒரு சிலையை செதுக்கி இருக்கிறார் என்பதை நான் ரொம்ப சந்தோஷமாக பார்க்கிறேன்.
ஸோ ஒரு அந்த அளவுக்கு பேரழகு மிக்க ஒரு இளம் வயதை தேர்ந்தெடுக்காம ஏன் குழந்தை ராமரை சிலையா வைக்கிறாங்க?
குழந்தைனா எல்லாரும் ரசிக்கலாமே சுவார். இப்போ நீங்கள் நான் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஓஹோ ஒரு ஒரு லெவல் ஆஃப் ஆடியன்ஸுக்கு மட்டும்தான் இவர் அப்படின்றது இல்லாமல் ஒரு குழந்தைனா அந்த குழந்தையை எல்லாரும் எப்படி வேணால் ரசிக்கலாம். இன்னொன்று, நான் முதல்லயே இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், இது ராம ஜென்மபூமி, ராமன் பிறந்த இடம், பிறந்து தவழ்ந்து நடைபயின்ற இடம். கௌசல்யாதேவி தாள பா பாராட்டி சீராட்டி தாளாட்டி பாலூட்டின இடம் அது. அப்போ குழந்தை ராமனாகத்தான் அங்கே ராமபிரானை நாம சேவிக்கணும், அதுதான் விசேஷம். ஆகையினால் தான் அந்த குழந்தை ராமனுடைய விக்கிரகம் அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது என்பது என்னுடைய எண்ணம்.
இப்போ நிறைய பேர் ஆன்மீக பயணமெல்லாம் போவாங்க, வழக்கமாக காசி, வாரணாசி அந்த மாதிரி இடங்களுக்கு தான் போவாங்க. இனிமேல் உங்களுடைய பயணத்துடைய அவங்களுடைய ஷெடியூலில் இனிமேல் அயோத்தியும் இடம் பெறுமா? அந்த அளவுக்கு எப்படி அதை வடிவமைச்சிக்கணும்? வழக்கமாக திட்டமிடக்கூடியவர்கள் அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பயணத்தில் இடம்பெற வேண்டியது?
நான் இந்த கேள்வியே சரியில்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா காசி ராமேஸ்வரம்ன்றது இருக்குன்னா காசி ராமேஸ்வரத்துக்குள்ளே அயோத்தி அடங்கினது தான், கா அது நடுவில் அயோத்தி சேர்ந்தது தான்.
கோவில் இப்போ தானே கட்டப்பட்டிருக்கு, இதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு எல்லாருமே போக மாட்டாங்களே, அதுக்கு ஒரு கட்டுமானம் பண்ணி சிலை வச்சு நீ தானே பிரதிஷ்டையே பண்ணுறீங்க.
கோவில் கட்டப்பட்டிருக்கு. அந்த ஜ இல்லை இல்லை இது பர்யந்தம் நாங்கள் வருஷா வருஷம் அயோத்திக்கு போயிட்டு தான் இருந்தோம், இருந்துன்னு இருக்கோம். என்னன்னா அந்த புண்ணிய பூமிக்குத்தான் மகத்துவம், புண்ணிய பூமியினுடைய பெருமை இருக்குது. சரையும் அங்கே ஓடின்னு இருக்கு. அயோத்தியா திவ்யேயம் வகதி சரையூரத்திர விரஜா, விரஜா நதியை போல சரயு நதி இன்னைக்கும் பிரவகித்துக் கொண்டிருக்கிறது. அயோத்தி கஷேத்திரத்திற்கே மகிமை உண்டு. இது பரியந்தம் அந்த ராம ஜென்மபூமியை தூரத்திலிருந்து தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. இன்னைக்கு உள்ள போய் தரிசிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். அவ்வளவுதானே தவிர்த்து இந்துக்களுடையதான ஆன்மீக பயண திட்டத்தில் அயோத்தி என்பது எல்லா காலத்திலும் இடம்பெற்றிருக்கக்கூடியதுதான், சந்தேகமே வேண்டாம். இனி அது இன்னமும் இப்போ நம்ம திருப்பதி அப்படின்னா டக்குன்னு நமக்கு அந்த திருப்பதினா ஒரு க்ரௌடு புள்ளி, ஒரு மாஸ் அப்படின்றது நமக்கு மனசில் பதிகிற மாதிரி, இனி இந்த பாரதத்தினுடைய மிக பெரும் அதிசயமாக அதிருஷ்டமாக ஆன்மீகத்தின் சிறந்த தலமாக அயோத்தி திகழும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனால தான் சமீபத்தில் நம்முடைய பாரத பிரதமர் அந்த இடத்துல ஒரு ஏர்போர்ட்டை கூட திறந்து வச்சார், வால்மீகி ஏர்போர்ட். அது கூட பேர் பாருங்க, எல்லாமே ராமாயண நிகழ்வுடைய சம்பந்தப்பட்ட இடம் தான் அது.
சுமந்த் சுவருக்கு முக்கியமான கருத்தை சொன்னார். ராமாயணத்துடைய பயணம் அப்படின்றது ராமர் பயணித்த இடங்கள் நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் தென்னிந்தியாவை மையப்படுத்தி தான் நிறைய விசிட், பிரதமருடைய விசிட் நிறைய அமைஞ்சிருக்கு. அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கதா ஒரு கருத்து சொன்னார். பட் ஏன் தென்னிந்தியா மையப்படுத்தி தான் அந்த விசிட் இருக்கு? ஆன்மீகத்தில் தொடர்பு படுத்தி மட்டும் கேட்குறேன்.
எனக்கு இதனுடைய அரசியல் விஷயங்கள் அதிகமாக தெரியாது, அதுக்குள்ளே நான் நுழைய விரும்பலை. ஆனால் நாசிக் பஞ்சவடியில் கூட போயிட்டு வந்தார் பிரதமர், காலாராமரை போய் வழிபட்டுட்டு வந்திருக்கார். இப்போ அயோத்தியிலேருந்து ராமனுடையதான ஒரு பிரயாணம் ஆரம்பிச்சதுன்னா ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம் அதுலேருந்து தாண்டியாச்சுன்னா அதுக்கப்புறம் தென்னிந்தியா தானே ஆரம்பிக்கிறது. அப்புறம் இந்த வட இந்தியா தென்னிந்தியான்னு நாம் இப்போ பிரிச்சிருக்கோம். அப்போ ஒரு காலத்தில் திருப்பதின்றது தமிழகத்திலே இருந்தது, தமிழ்நாட்டோட சம்பந்தத்தை பெற்றிருந்தது, மெட்ராஸ் மாகாணத்தோடு தான் திருப்பதி இருந்தது. இப்போ பிரிச்சிருக்கு. ராமாயணுடைய நிகழ்வுகள் நடந்த இடத்துல பிரதம மந்திரி இந்த ராம ஜென்மபூமியினுடைய பிரதிஷ்டாயை முன்னிட்டு ஒரு பயணம் மேற்கொள்கிறார் என்றால் அது ஒரு நல்ல புண்ணிய பயணம் தானே, புனித பயணம் தானே, அதில் ஒன்றும் தவறுகள் இல்லையே. ராம ராமன் நடந்த பாதையில் நாம் சொல்கிறோம். அப்போ அவருடைய ஃபுட்பாத்தில் நாம் போகிறோன்னா அவர் எங்கெல்லாம் போயிருக்காரோ அந்த பக்கம் தான் நம்ம போக முடியும். திருப்பதியில் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தார் அவர். அதே மாதிரி ஏன் அவர் சில தர திருத்தலங்களை மிஸ் பண்ணிட்டாரு கூட நான் சொல்லுவேன். இப்போ இந்த திருப்புல்லானி சொன்னேன், ராம சேத்து சொன்னேன், அங்கே பிரதம மந்திரியால் போக முடியல. இப்போ ராமேஸ்வரம் போகிறார், அங்கே போக முடியல. திருப்பதி போனார், ராமபிரான் வழிபட்டதான ஒரு க்ஷேத்திர விசேஷம் அஹோபில நரசிம்ம க்ஷேத்திர விசேஷம். நவ நரசிம்மர்கள் அங்கே காட்சியளிக்கிறார்கள். சேஷ தர்மம் என்பதாக மகாபாரதத்தினுடைய எக்ஸ்டென்ஷனான ஒரு பகுதி. மகாபாரதத்திற்கு பிறகு ஹரிவம்சம், ஹரிவம்சத்திற்கு பிறகு சேஷ தர்மம். அந்த சேஷ தர்மத்தில் ராமபிரான் இங்கே அஹோபில க்ஷேத்திரத்தில் நரசிம்ம சுவாமி ஒன்பது குகைகளில் நரசிம்ம சுவாமி இருக்கார். அவரை வழிபட்டதாக பாடல்கள் இருக்கு. அஹோபிலம் நாரசிம்மம் கத்வா ராம பிரதாபவான் நமஸ்கிருத்வா ஸ்ரீ நிருசிம்மம் அஸ்தௌஷீத் கமலாபதி. ராமபிரானே அந்த நரசிம்மரை வழிபட்டிருக்கார். அந்த இடத்துக்கு பிரதம மந்திரி போகலை. அது மாதிரி போன இடங்கள் இருக்குது, போகாத இடங்களும் இருக்குது. அவர் சொல்கிற மாதிரி இப்போ நீங்கள் இந்த செக்யூரிட்டி ரீசன் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பாதுகாப்பு கருதி அந்த காலத்தில் அரசர்கள் வந்த பொழுது இந்த அளவுக்கு கெடுபிடி ஏன் இல்லைன்னு சொன்னால் அது அரசியல் சூழ்நிலை அப்படி இருந்தது. காமராஜர் காலத்தில் இருந்த ஒரு அரசியலை நாம் இப்போ பார்க்க முடியுமா? அது ஒரு கெடுபிடி இருக்குது. அதுக்காக இவருடைய பயணத்திட்டங்கள் மாறி இருக்கலாம். ஆனால் ராமபிரான் நடந்த பாதையில் பெரும்பாலான அந்த க்ஷேத்திரங்களை புண்ணியத்தலங்களை நம்ம பிரதம மந்திரி தரிசித்து விட்டு பிறகு அயோத்திக்கு சென்று அங்கே கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொள்வது என்பது ஒரு அழகான ஒரு பண்பாட்டுக்குரியதான ஆன்மீக பயணத்திட்டம். இதை நான் அரசியலாக எனக்கு தெரியல, எனக்கு அர அரசியல் பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
வழக்கமாக வீட்டு கிரகப்பிரவேசம் அப்படின்றது நல்ல நாட்களாக பார்த்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி முடிச்சிருவாங்க. அதுக்கு பின்னாடி கட்டுமானம் அப்படின்ட்டு இருக்கும். கோவில் அப்படின்னு வரும்போது முழுமையாக நிறைவு செய்த பிறகு அதற்கு பிறகு தான் மூலவர் சிலையை பிரதிஷ்டை செய்கிறதோ நிறுவுறதோ நடக்கும். ஆனால் இதில் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கே, எப்போ அதுக்கான நடைமுறைகள் ஏதாவது இருக்கா, இல்லை ஆன்மீகத்தின் இதை அடி அடிப்படையில் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
இல்லை இல்லை, இதுவும் நான் சொல்லியிருக்கேன். என்ன விஷயம்னு கேட்டால், முக்கியமான அந்த கர்ப்ப கிரகம்ன்றது நிறுவப்பட்டு விட்டது, அதற்கு உரியதான சிலைகள் நிறுவப்பட்டு விட்டன. மேலே கோவிலை ரொம்ப எக்ஸ்டென்சிவாக பெருசாக கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கா. அது over a period of time அது முடியும். பல ராஜாக்கள் இப்போ திருவரங்கம் முதலான பெரிய பெரிய கோவில்களில் நாம் பார்த்தோம்னு கூட ஒவ்வொரு மண்டபம் ஒவ்வொரு அரசர்கள் காலத்தில் தான் கட்டப்பட்டது. ஏன் சில மண்டபங்கள் நூறு ஆண்டுகள் கழித்து கூட கட்ட கட்டி முடிக்கப்பட்டன. நேற்றைய ஒரு பேட்டியில் கூட நான் சொன்னேன், திருவரங்கத்தில் ராயகோபுரம்ன்றதாக சொல்லி கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டப்பட்டதான ஒரு கோபுரம் பாதியில் நின்று போய் மொட்டை கோபுரமாக நின்று போச்சு. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அகோபில மடத்தின் நாற்பத்தி நாலாவது பட்டம் ஜியர் சுவாமிகள், கோபுர அழகிய சிங்கர் என்று பெயர், முக்கூர் சிவன் அழகிய சிங்கர், அவராலே அது பூர்த்தி செய்யப்பட்டது. அதனால இப்பொழுது மக்கள் வழிபடட்டும், அந்த வழிபாட்டிற்கு உரியதாக அது திகழட்டும். ஏன் பல கோவில்களில் திருப்பணிகள் மேற்கொள்ளலையா? பாலாலயம் பண்ணிட்டு திருப்பணிகள் மேற்கொள்ளலையா? ஒரு பக்கம் வழிபாடு நடந்துட்டு இருக்கும், ஒரு பக்கம் திருப்பணிகள் பண்ணலையா? அந்த மாதிரி மூலவரை நாம் போய் தரிசிப்பதோ அந்த மூலஸ்தானத்தில் போய் தரிசிப்பதற்கோ நமக்கு தடையேதும் இல்லை. மற்ற இடங்களில் மண்டபங்கள் பிராகாரங்கள் நகரட்டுமே, அது ஒன்றும் தப்பு இல்லையே.
சரி, இப்போ புதிதாக கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு தான் அதை பெரும்பாலும் கருதுவாங்க. இந்த மாதிரி கோவில்களுக்கு ஆகம விதி அப்படின்றது எப்படி இது பண்ண டிரைவ் பண்ணுவீங்க? என்ன மாதிரியான விதிகள் இதுக்கு வகுக்கப்படும்?
இல்லை இல்லை, அதுதான் நான் திருப்பி சொல்கிறேன். ஆகம விதிகள் என்பதாக நாம் பார்க்கக்கூடியதான ஆகமத்தை குறித்தே நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடாது. அந்த திருக்கோவிலுக்கு என்று ஒரு ஆகம விதியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த ராம இந்த ராமாயண தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளையைச் சேர்ந்த பெரியோர்கள் வந்து சாமானியப்பட்டவர்கள் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி தான் உலகம் முழுக்க ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்டதான பல பெரியோர்கள் தான் அதில் வந்து உறுப்பினர்களாக இருக்கா. அவர்கள் தான் கலந்து ஆலோசித்து
தொடர்ந்து பேசலாம். தற்போது பேசலாம், குறுக்கிட்டுக்கு மன்னிக்கணும். தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீரங்கம் கோவிலில் வழிபாடு நடத்திவிட்டு அங்கிருந்து புறப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுமக்களை பார்த்து கையசைத்த பிறகு அவர் தற்போது தன்னுடைய வாகனத்தில் ஏறி அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து அடுத்ததாக அவருடைய பயண திட்டமிடல் என்பது ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. தற்போது சாலை மார்க்கமாக அவர் ஸ்ரீரங்கம் செல்லக்கூடியவர். அங்கிருந்து யாத்ரி நிவாஸ் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கூடிய அந்த தற்காலிக ஹெலிபேடில் ஹெலிகாப்டர் காத்திருக்கிறது. அங்கிருந்து இந்த ஹெலிகாப்டரிலிருந்து புறப்பட்டு அடுத்ததாக ராமநாதபுரம் செல்ல இருக்கிறார். அங்கு சரியாக இரண்டு ஐந்து அல்லது இரண்டு முப்பது மணிக்குள்ளாக சென்றடைவார் என்று திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கேற்ற வகையில் அடுத்தடுத்த நிகழ்வுகள், பிரதமருடைய நிகழ்வுகள் முழுமையாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடங்க உள்ளது. நீங்க தொடரலாம்.
அதனால் அந்த திரு தீர்த்த யாத்திரா அறக்கட்டளை மூலமாக அவர்கள் எந்த விதத்தில் இந்த பிராண பிரதிஷ்டை என்பதான ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறார்களோ அதன்படி நடக்கிறது. அதில் எந்த விதமான சாஸ்திர விரோதியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டாம். இதற்கு முன்பாக நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதாவது நம்ம எல்லாம் வீட்டில் எப்படி இதை வழிபடணும், இதை எப்படி கொண்டு போகணும்னு.
தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலிருந்து வழிபாடு நடத்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய இந்த காட்சிகளை